வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோ தாங்க. நம்ம வீட்டு குழம்பு மசால் பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு போட போகிறேன். மாடி தோட்டத்தையே காமிச்சிக்கிட்டு இருந்தேன்னா இன்றைக்கி என்னோட அடுப்பங்கரையை காமிக்க போகிறேங்க. எங்கள் வீட்டு சமையல் தந்திரம் மந்திரம் எல்லாமே இதுதாங்க. நம்ம வந்து பொடி எந்த அளவு டேஸ்ட்டாக அரைக்கிறோமோ அந்த அளவு குழம்பு சூப்பராக இருக்கும். சமையல் நல்லா இருந்தால் வீட்டில் உள்ள எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிடலாம். அதுக்கான ஃபஸ்ட்டு இதே நம்ம குழம்பு மசால் பொடி தான். இது பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, கறிக்குழம்பு, மீன் குழம்பு, குருமா குழம்பு எல்லா குழம்புகளுக்கும் போடலாங்க. இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், நீங்கள் சமையலில் அசத்தலாம். வாங்க இந்த பொடி எப்படி அரைக்கலாம் என்னன்றதை பார்ப்போமா வீடியோக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் பொடி அரைக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னா 13 வகையான மளிகை பொருட்கள் எடுத்திருக்கேங்க. வாங்க அதை ஒன்று ஒன்றா என்னென்னு பார்க்கலாம். அளவோடு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பொருளை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு மாறி போயிடும். எல்லா பொருட்களையும் கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 கிலோ மிளகாய் வத்தல், 1 கிலோ மல்லி, அடுத்து 100 விரலி மஞ்சள், ஜீரகம் 200, மிளகு 50 கிராம், சோம்பு அதாவது பெருஞ்சீரகம் அது ஒரு 100 கிராம், கசகசா 25 கிராம், வெந்தயம் 25 கிராம், கடலைப்பருப்பு 200 கிராம், துவரம்பருப்பு 200 கிராம், உளுந்து சிறிதளவுங்க ஒரு 25 கிராம் போல தான். ஏன்னா இது அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தா பொடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா விழுவிழுப்பு தன்மை கொடுத்துரும். அதனால் கொஞ்சமாக தான் போடணும். நம்ம துவையல் சட்னி இதுக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த அளவு தான். உளுந்தம்பருப்பு ஒரு 25. இது 100 கிராம் அரிசிங்க, நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசி தான். அடுத்து 50 கிராம் பெருங்காயம். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 13 பொருட்கள் எடுத்திருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிளகாயும் மல்லியையும் மஞ்சளையும் சேர்த்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிடுவோம். அது எந்த அளவு எந்த பக்குவத்தில் காயணுன்றதை உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம பொருட்கள் ரெடி பண்ணதோட அதை எந்த பக்குவத்தில் அரைக்கணும், எந்த பக்குவத்தில் வறுக்கணுன்றதாங்க முக்கியமானது. கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்லா ஒரு காட்டன் துணியை விரித்து வெயிலில் காய வைக்கணுங்க. துணி பறக்காமல் இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு வெயிட்டானதை தூக்கி வச்சுருங்க. இல்லாட்டி துணி விழுந்துச்சுன்னா அந்தளவு சீக்கிரத்தில் காயாது. அதுக்காக தான். நல்லா காஞ்சிருச்சுங்க. என்ன சத்தம் கேட்குதா? இப்படி கேட்கணும். நல்லா மிளகா காஞ்சிருச்சு, அதனால தான் சத்தம் இப்படி கேட்குது. இல்லாட்டி ஈர மிளகானா இந்தளவு சத்தம் கேட்காதுங்க. நல்லா காஞ்சிட்டதுனால தான் சரசரன்னு நம்மளுக்கு சத்தம் கேட்குது. நல்லா 2 நாள் வெயிலில் காய வச்சிடணுங்க. கையில் இப்படி ஒடிச்சு பார்த்தாலே அப்படியே நல்லா நொறுங்கணும். பாருங்கள், இது எந்த அளவுக்கு நொறுங்குதுன்னு. மொத்தமாக 4-5 எடுத்து வச்சு அமுக்குனா கூட நல்லா தூள் தூளாக ஆயிடுது. அந்த அளவு நொறுங்குற அளவுக்கு நல்லா வெயிலில் காய வைக்கணும். இது பார்த்திங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு காயுதோ மாத கணக்கானாலும் வண்டு வைக்காமல் கொள்ளாமல் இருக்கும். அதுக்காக நல்லா வெயிலில் 2 நாளைக்கு சொல்லுவாங்களே சுல்லுன்னு காய வச்சு எடுத்துக்கிறணும். ஈரமாக இருந்தாலும் மிஷின்லேயே அவ்வளோவா அப்பிக்கிறோங்க. பொடி கணுசாக இருக்காது. இல்லை எல்லாம் காய வச்சாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மித்த ஐட்டங்க எல்லாம் வறுத்து எடுக்க போகிறோம்.
வறுக்கிறதுக்கு ஆள் வந்திருக்காங்கங்க.
வறுக்கிறதுக்கு ஆள் ரெடியாக வந்து உட்காந்துருக்காருங்க. எவ்வளோ தூரம் இவரை வேலை வாங்க முடியுமோ வேலை வாங்கணும்.
கரண்டியோட. ஏன்னா நான் கைப்பக்கம் அரைச்சி கொடுத்தாதான் ருசியாக இருக்கும். அப்போ தான் எல்லாரும் உயிரோட சாப்பிடுவாங்க. இல்லாட்டி ஏதாச்சும் பாத்ரூமில் போய் தான் உட்காருவாங்க.
அட்ட பாவி, வறுக்கம் இதே இப்படி சொன்னால் என்னடா இது அர்த்தம்? அது அவனுக்கு என்னங்க நக்கல் ஏண்டி அவர் பொழுது போகணும்ல. பெரிய ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கிருவோம். இது வறுத்து போடுறதுக்காக ஒரு பேசன், சில்வர் பேசன் இல்லாட்டி ஒரு தாம்பாளம் ஏதாவது ஒன்று எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க.
பேசன், சில்வர் பேசன், பித்தாள தாம்பாளம் தான் போடணும், ஈயத்தாம்பழம்.
இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு வறுக்கிற வேலையை பார்க்கலாம். கொஞ்சம் சட்டி சூடு ஏறட்டும். சட்டி சூடு
உங்க சட்டி சூடு ஏறிச்சான்னு கையை வச்சு பார்ப்பாங்க. அதுக்கடுத்து தான் கடலைப்பருப்பை போடணும்.
யார் கை வச்சு பாப்பா?
நீங்கள் தான்.
நான் கை வச்சு பார்க்குறேன்.
இது குழம்பு கடலைப்பருப்பு ஒரு பவுல்.
ஓகே ஓகே ஓகே. ஒரு பவுல் இல்லை, 200 கிராம்.
அது ஒரு பவுல் தானே.
சரிப்பா.
இது பவுல் தானே, அப்போ தானே கிண்ணமா.
ஆ காஞ்சிருச்சியா? போட்டு விடுப்பா. 200 கிராம் கடலப்பருப்பு போட்டாச்சு.
பொன்னிறமாக வறுக்கணும்,
செவக்க வறுக்கணுங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி அடியில் மட்டும் கருக ஆரம்பிச்சிரும்.
கருத்து போயிடும்.
நல்லா நாலு பக்கமும் ஒரு பக்கமாக இல்லாமல் எல்லா பக்கமும் கிண்டி விடணும். அப்போ தான் எல்லாமே நல்லா வறுபடும். நல்லா வறுபட ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் மாற ஆரம்பிக்கும்.
அப்போதான் கெட்டு போகாமல் இருக்கும் மசால் பொடி.
கண்டிப்பாக நல்லா
இல்லாட்டி வண்டு வச்சிரும்.
அது உண்மைதாங்க. அதாவது நல்லா
நல்லா வத்தலையும் காய வைக்கணும், மல்லியும் காய வைக்கணும். இதை நல்லா வறுத்தாதான் நம்ம மசால் பொடி நல்லாவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும்.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா வண்டு வைக்காது. ஒரு கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லா கலர் மாறுற அளவு வறுத்துக்கிறோம்.
ஆற விட்டு அரைச்சிடலாம். அடுத்து
கண்டிப்பாக ஆற விடணும். ஆற விட்டு தான் அரைக்கணும். வறுக்கும் போது வாசம் வர ஆரம்பிச்சிடும்.
ஸ்மெல்லு மணமாக இருக்கு.
தீயை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் நெடியேறாது.
ரொம்ப
மிளகு சீரகம் வறுக்குமே தான் நெடியேறும்.
லைட்டாக தான் இதாகும். எல்லாமே எண்ணெய் இதுக்கு ஊற்றக்கூடாது, வெறும் சட்டியில் தாங்க வறுத்து எடுத்துக்கிறணும். பாருங்கள் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு.
இது போட்டால் சவுண்டு கேட்கும் வறுத்துருச்சுன்னா.
நல்லா வறுபட்டுருச்சுங்க.
இங்கே பாருங்க,
தம்பி கரண்டி எடு.
சூப்பராக வறுப்பட்டுருச்சு. இப்போ அடுத்து போட போகிறோம், என்னன்னு பார்ப்போம். அடுத்தது துவரம் பருப்புங்க.
துவரம் பருப்பு.
இது நயமான துவரம் பருப்பு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆமாம் பருப்பு
தோட்டத்துலேருந்து பறிச்சு எடுத்துகிட்டு வந்தது.
போடா அவனே. அவனுக்கு என்ன கடையில் வாங்கினதாங்க ஏதாவது ஒன்று சொல்லுவான். ஆனால் அவன் சொன்னதில் ஒரு உண்மை என்னென்னா, நல்ல பருப்புகள் ஜீரகம் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா தரமானதாக
3 ரகம் இருக்குங்க. அதில் இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இன்னும் 2 ரகங்கள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குப்பை தூசியாக இருக்கும். இது ஒன்றுமே இருக்காது. நம்ம நல்லா தரமானது.
வாங்கும் போதே பொருட்கள் தரமானதை வாங்கிக்கோங்க.
செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி அதே வச்சு ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லி ஏமாற்றி விற்கிறாங்கங்க. வந்துக்கிட்டே
இதுவும் கடலப்பருப்பு போல தாங்க. நல்லா சவக்க வறுத்துக்கணும்.
வீட்டில் வேலைக்கு போகிறவங்களாம் மசால் பொடி வீட்டில் அரைக்க முடியாதுங்க. வேண்டுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். உங்களுக்கு நாங்கள் மசால் பொடி ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம், வாங்கிக்கோங்க. வேலைக்கு போயிட்டு உங்களால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது பெரிய வேலை, காய போடணும், அரைக்கணும், வறுக்கணும், இதெல்லாம் முடியாது. வேலைக்கு போயிட்டு டயர்டாக இருப்பீங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு கொரியர் இல்லாட்டி பார்சல் சர்வீஸ்லாம் அனுப்பிச்சி வைக்கிறோம். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புகிறோம். நீங்கள் கேளுங்க, நாங்கள் கொரியரில் உங்களுக்கு பார்சல் அனுப்புகிறோம்.
இருக்கட்டும். அடுத்து நல்லா துவரம் பருப்பும் மாறிடுச்சு.
உருட்டு உளுந்து இது கம்மின்றதுனால சீக்கிரம் வறுபட்டுரும்ல. எதுவுமே கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
அடுப்பு குறவுங்க.
அடுப்பு குறைச்சி தான்ப்பா வச்சுருக்கேன். இது அளவாப்பா?
ஆமாம்,
25 கிராம். சும்மா ஒரு துவையலி சட்னி வறுக்கிற போடுற அளவு. நம்மளுக்கு கடலப்பருப்பு துவரம் பருப்பும் 200 கிராமு.
மொத்தம் 225 கிராம் போட்டிருக்கோம் இப்போதைக்குள்ள.
பருப்பு மட்டும் அதை அப்புறம் கணக்கு பண்ணிக்கோ, அது குழப்பமாகும். என்ன அளவுன்னு மட்டும் இது பண்ணிக்கிறோம். கொஞ்சம் விரித்து விட்டுக்குருவோம், ஆறட்டும்.
நல்லா பரப்பி விட்டுக்கணுங்க.
இப்போ உளுந்து வறுபட்டுருச்சு.
இதை தூக்கி அது தலையில கொட்டிடணும்.
இதை தூக்கி போட்டு விட்டுருவோம்.
துணி பிடிக்காம முடிங்க.
ஓ,
அடுத்து அரிசி.
அடுத்து அரிசி 100 கிராம்.
இதான் அரிசி தானே?
ஆமாம் போடுப்பா, சட்டி காயுது பாரு. 100 கிராம் அரிசி. இது நல்லா பொரியணும். அது
மாவு அரிசியா என்ன அரிசி?
இட்லி அரிசி தான்ப்பா. இட்லி அரிசி இல்லை நம்ம சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் போட்டுக்கலாம்.
மாவு அரிசி, பச்சரிசி, பாஸ்மதி அரிசி, பிரியாணி அரிசிலாம் போடலாமே.
போடுப்பா சாமி, நீ எல்லாம் போடுவ. நீ யாரு? பெரிய ஆள். நாங்கள்லாம் அப்படியா? நம்ம வீட்டில் இருக்க சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசிங்க ஒரு 100 கிராம் போல். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. பார்த்தீங்களா? நல்லா கலரும் மாறிடுச்சு, நல்லா பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இவங்களையும் தூக்கி
அவங்க தலையில கொட்டுங்க,
இவங்களோட சேர்த்து விட்ருவோம். தீ மட்டும் கம்மியிலே வைங்க, அப்புறம் கருக ஆரம்பிச்சிடும்.
அடி பிடிச்சிக்கணும்.
இனி வாரது போட போகிறது என்ன போட போகிறீங்க?
ஏன்னா 2 டப்பா ஜீரகம் எடுத்து வச்சுக்கணும் பார்த்தீங்களா? ஒரு ஒரு டப்பாவாக தாங்க போடணும். மொத்தம் ஆனால் 200 கிராமு. ஏன்னா மொத்தமாக போட்டால் ஒன்று ஒன்று வறுபடாமல் போயிடும். அதனால தனித்தனியாக போட்டுக்கலாம்.
ஏன்னா ஒரு பக்கம் சூடு இதாகிக்கிட்டு அதனால் 100 100 நம்ம வறுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா பொரியிற சவுண்டு கேட்குங்க, சட சடன்னு பொரியிற சத்தம் கேட்கும்.
பானிபூரி போறீங்க, சீ பாப்கார்னு,
அப்படிலாம் இல்லைப்பா, லைட்டாக பொரியிற சத்தம் தெரியும். நம்மளுக்கும் ஜீரகம் போட்டோன்னே வாசம் வருது பார்த்தியா? நல்ல ஜீரகம் ஸ்மெல்லு சூப்பராக வருதுங்க.
ஜீரகப்பொடி.
சட்டியில் போட்டு லேசாக ஹீட்டு ஏறும்போதே வாசம் நல்லா இதாகுது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா
இதே இவ்வளோ வாசனை, பொடி அரைச்சா இன்னும் சூப்பராக வாசம் வரும்.
நல்லா மணக்க மணக்க அரைச்சிருவோம். யாருக்கெல்லாம் மசால் பொடி இது தேவையோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நல்ல தரமான பொருட்களை வச்சு நம்ம வீட்டு முறைப்படி நம்ம வீட்டு கை பக்குவத்திலேயே செஞ்சு தரோம்.
அவைபிள் உண்டு.
வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
வாட்ஸ்அப் நம்பர் இருக்காதுங்க, ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கும்.
சாரிப்பா, சோ எம்ல கண்டுபிடிச்சிருச்சு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கரெக்டாக சொல்லிட்டேனா?
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
பொரியுதுங்க.
இரு, நீ பேசாத, கேட்கும் பாரு. கேட்குதாங்க? இதான்
பாப்கார்ன் பொரியிற மாதிரி தான் பொரியுது.
இரு இரு, சவுண்டு கேட்டுக்கட்டும். இந்த சத்தம் வந்துட்டால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அவ்வளோதான், மாற்றிக்கிறலாம், கொட்டிடலாம்.
எடுத்து கொட்டுறேன்.
அடுத்ததை கொட்டுப்போம். அடுத்த ஜீரகம் திரும்ப 100 கிராம் ஜீரகம். மொத்தம் 200 கிராம் ஜீரகங்க. விரிச்சு விட்டுக்கிறோம். அப்பப்போ விரிச்சிட்டா கொஞ்சம் உணரும். நல்லா எல்லாம் வறுத்துட்டு ஆறுன பிறகு தாங்க அரைக்க போகணும். சூட்டோட்டாக அரைச்சிடாதீங்க, அப்புறம் பொடி சரியில்லாமல் போயிடும். அவங்களுக்கு மிஷினில் அப்பிக்கிறோம். அது மாதிரி மிளகா மல்லியும் நல்லா காய விட்டு அரைங்க. இல்லாட்டி அவங்களோட மிஷின்லேயே அப்பிக்கிட்டு நம்மளுக்கு பொடி கணிசம் இருக்காது.
கடுசா இருக்காது.
அதுக்கு தான் நல்லா காய விட்டு ஆமாம் அங்கேயே காமிக்கிறோம்.
அரைச்சிட்டு வந்து ஆற விடணுங்க, உடனே மூடிடக்கூடாது.
நம்ம மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா அங்கேயே ரைஸ் மில்லையே உணர விடுவாங்க. அரைச்சோடனே நம்மளுக்கு கொட்ட மாட்டாங்க. ஏன்னா பொடி கருத்தும் போயிடும். நல்லா ஆற விட்டு கொஞ்சம் அங்கனையாக ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஆற விட்டு அந்த சூடு போனோன்னா நீங்கள் கொண்டு போயிருக்க பாத்திரத்தில் இது பண்ணிக்கோங்க.
அது கருப்பலை ஆயிரும். என்ன வேண்டுகோள், வாட்ஸ்அப் பண்றவங்க வாட்ஸ்அப் கால் இல்லாட்டி நார்மல் கால் மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா எங்களுக்கு வேலைகள் இருக்கும், எடுக்க முடியாது. வாட்ஸ்அப்ல டைப் பண்ணுங்க, இல்லாட்டி வாய்ஸ் மெசேஜ் என்ன டவுட்னாலும் கேளுங்க
வாய்ஸ் மெசேஜில் எவ்வளோ நாளும் கேளுங்க.
கேளுங்க.
நாங்கள் கேட்டுட்டு நாங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம். நாங்களும் கூட வாய்ஸ் மெசேஜ் நிறையவே பண்ணுறோம். ஃபோனை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. அன் டயத்தில் கூட பண்ணுறீங்க, எங்களுக்கும் வேலைகள் இருக்கும்.
ஏன்னா வண்டி வாசலில் போவோம், அதனால முடியாது.
ஏன்னா நான் வண்டியில் போகும்போது பசங்களை கூப்பிட போவேன், கடைக்கு போவேன், அப்படிலாம் இருக்கும்போதெல்லாம் ஃபோன் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. எதுனாலும் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜோ இல்லை
ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டோம். ரிப்ளை எப்படினாலும் பண்ணிடுவோம், என்ன எப்படினாலும் பண்ணிடுவோம். இது ரெண்டை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. இது ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறோம்.
அடுத்த ஜீரகமும் பொரிஞ்சிருச்சு. நம்ம இவங்களையும் அவங்களோட சேர்த்துக்கலாம்.
அடுத்து இது சோம்பா,
அடுத்து சோம்புப்பா, பெருஞ்சீரகம், அது ஒரு
பெரும் ஜீரகம், அது ஒரு 200.
100 கிராம்.
100 கிராமா? 100 கிராம் முக்கா இருக்கு.
இது இப்போ சோம்பு கணிசமாக இருக்கும்பா.
இது பொரியணும்.
சோம்பு ஆமாம், இதுவும் பொரியணும். 100 கிராம் சோம்பு. ஆ ஆ இது நம்ம எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாங்க.
100 கிராம் போட்டிருக்கோம். பெரும் சோம்பா
மீன் குழம்புலாம் இதில் வச்சு வைக்கும்போது சும்மா குழம்பு எப்படி இருக்கும்,
சும்மா கம்முன்னு இருக்கும்.
நல்லா சாப்பிட்லாங்க மீன் குழம்பு, முட்டை குழம்பு.
ஆனா மீன் குழம்பு இன்னும் அம்மியில அரைச்சு வச்சா, மண் சட்டில அரைச்சு வச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். ஆனா அது மட்டும் வைக்க மாட்டாங்க.
சரி வச்சு தந்துடுறேன், அவ்வளவுதானே.
மண்பானை, அம்மி, ஆட்டுக்கல் அதுலயே அரைச்சு வச்சா இன்னும் சூப்பரா இருக்கும். கூட்டி வச்ச மீன் குழம்புலாம் வைக்கிறாங்க.
ஓ வச்சிருவோம். நல்லா வறுக்கும்போது அதோட வாசம் நம்மளுக்கு தெரியுங்க. கலரும் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த இதுகளை பார்த்து சும்மா இலம் சூட்டுலேயே வருங்க.
வறுபடணும்.
இதுவும் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
எடுத்து போட்டுக்கலாம்.
அடுத்து என்னது?
அடுத்து வெந்தயம்.
இதுதானே? இது எவ்வளோ?
வெந்தயம் தான் 25 கிராம்ப்பா போட்டுக்கோ.
25 கிராம்.
ஏன்னா ரொம்ப அதிகமாக சேர்த்தா குழம்பு கசந்துடும்.
கசக்கும்.
அதுக்காக ஒரு 25 கிராம். ஏன் நம்ம குழம்புகளுக்கு புளிக்குழம்பு இதுக்கு போடும்போது தான் நம்ம அதுலேயே வேறு தாளிக்கும் போது போடுவோம்ல, அதனால் ஒரு 25 கிராம் மட்டும் போதும். இது நல்லா செவக்கிற அளவுங்க. நல்லா செவக்க வறுத்துக்கிட்டோம்னா போதும்.
இது பொரியாது போல.
பொரியாதுப்பா, இது பொரியாது. ஜீரகம் பொரியும். இது கலர் சேஞ்சிங், கலரை பார்த்து நம்ம போட்டுக்கணும்.
அடுத்து கசகசாவா?
இது சும்மா கம்மியான வெந்தயமும் வறுபட்டுருச்சு, எடுத்துக்கிடுவோம். அடுத்து போட போகிறது
சிறுமிளகு.
மிளகு.
மிளகாய் இது எவ்வளோ?
மிளகு 50 கிராம்ப்பா. மிளகு 50 கிராம்.
இது எப்படி வெடிக்கணுமா?
ஆமாம், இது வெடிக்கும்.
வெடிக்கணுமா? ஐயோ,
அந்த அளவு பாம்பு வெடிக்காது, கொஞ்சம் வெடிக்கும். நம்ம கிண்டுறதுனால அந்த இதோட தன்மை தெரியாது. கொஞ்சம் சூடு ஏறி கலர் மாறுற அளவு, அவ்வளோதான். எந்த பொருளையும் வறுக்காமல் போடாதீங்க. மஞ்சள், மல்லி, வத்தல் மட்டும். சத்தத்தை நிப்பாட்டிட்டு சொல்கிறேன். மஞ்சள், மல்லி, வத்தல் இது மூணையும் வெயிலில் காய வைங்க. மித்ததெல்லாம் வறுத்து எடுத்துருங்க. வறுக்காமல் பச்சையாக போடாதீங்க, அது சீக்கிரத்தில் கெட்டு போயிடும், வண்டுகள் வைக்க ஆரம்பிச்சிரும். நம்ம இந்த மெத்தட் படி செய்யும் போது உங்களுக்கு மாத கணக்காக அது பாட்டுக்கு இருக்குங்க. இப்படி செஞ்சால்
6 மாசத்துல இருந்து 8 மாசம் 10 மாசம் வரை கூட நல்லா இருக்கும்.
நம்ம
நல்லா நீங்க டைட்டான மூடி வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
அவன் சொன்னதாங்க இப்போ கண்டிப்பாக ஞாபகம் வருது. ஒரு
ஒரு சில்வர் சம்போட வீட்டுல இருக்கும்ல, அதுல நல்லா ஏர்
யார் போகாமல் போட்டு வச்சுருங்க.
போகாம நல்லா மூடி வச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏர் போச்சுன்னா வண்டு புழு வச்சிரும்.
இன்னொரு ஆமாம், திறந்து போட்டுறாதீங்க, மூடி வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈர கரண்டிகளை இப்போ குழம்பு தாளிச்சுக்கிட்டு இருப்போம், அப்படி ஈர கரண்டிகளை போடாதீங்க. ஒரு சின்ன டப்பாவில் வீட்டுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தத்தை இதில் இது பண்ணாதீங்க.
வாங்குறீங்கனாலும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
நீங்கள் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இதுகளை போட்டு வைங்க. ஈரம் பட்டுட்டா பொடி கெட்டு போயிடும், வண்டு வச்சுருங்க.
வண்டு புளி வச்சிரும்.
ஈரம் படாமல் நம்ம வைக்கிற முறைகளில் தாங்க இருக்கு.
நம்ம பாதுகாக்கிறது தாங்க எல்லாம் இருக்கு. இப்ப இது வறுத்தாச்சு. அடுத்து இது
அடுத்து மிளகு ரெடி, அதையும் எடுத்துருவோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
காமி காமி. இது என்ன அரிசியா இல்ல ரவையா இல்ல சீனியா?
இது பேர் கசகசா தங்கம்.
சீனி மாதிரி இருக்கு.
இந்த போடு. இது வந்து ஒரு நிமிஷம்.
எவ்வளோ?
இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க, இல்லாட்டி சட்டியை கீழே இறக்கிடுங்க. போடு. அந்தோட ஹீட்டில் தான் பொரியணும். சட்டியோட ஹீட்டில் தானாலே போதும்.
ஓ, பிரியாணி போடுற கசகசாவா?
பிரியாணி, குருமா குழம்பு இதுகளுக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த கசகசாவே தான்.
அவ்வளோதான், எடுத்துடலாம்.
கருக ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் அந்த
ஏன்னா இது லைஸான சாஃப்டான பொருளா, அதனால
ரொம்ப இதானதுனால அந்த சட்டியோட ஹீட் இருந்தாலே போதுங்க.
இன்னும் விட்டீங்கன்னா அப்பிக்கிறோம்.
ஆமாம், அப்படியே அப்பிக்கிறோம், கருகி போயிடும்.
இங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு
அவ்வளோதாங்க. இது மட்டும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வறுத்தாச்சா? ஏன்னா அந்த சட்டி சூடு தான். அவ்வளோதாங்க, இந்த வறுக்கிற வேலை முடிஞ்சிருச்சு.
இன்னும் ஒன்று இருக்குங்க.
இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது முக்கியமானது. இது நம்ம வெயிலில் காய வச்ச மஞ்சள்.
அது மித்ததெல்லாம் நம்ம எப்படி மித்தது வேற மாதிரி பண்ணணும், இது வேற மாதிரி பண்ணணும்.
என்ன வேறு மாதிரி என்ன பண்ண போகிறேன்?
குழம்புக்கு வாசம் கொடுக்கறது மெயினுங்க பெருங்காயம். நீங்கள் குழம்பு வச்சீங்கன்னா அப்படியே வீடே கம கமன்னு இருக்கும். இது வெறும் சட்டியில் போட்டு வறுக்கக்கூடாது. நல்லெண்ணெய் நல்லா செக்கல் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கி போட்டு வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதை தான் பண்ண போகிறோம்.
அதாங்க செய்ய போகிறோம். எண்ணெயில் வறுத்து எடுக்க போகிறோம். சின்ன சட்டியில் என்ன ஊற்ற போகிறீங்க? நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே பெருங்காயம் 50 கிராம் எடுத்துருக்கோம்.
இதே நல்லெண்ணெய்.
கட்டி பெருங்காயம் இதுதான் ஒரு 50 கிராம். இதை ஒன்று ஒன்றா பொரித்து போட்டுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
காஞ்சிருச்சு. பார்த்து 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 பார்த்து.
சின்ன சட்டிக்கு சின்ன ஸ்பூனு.
ஆமாம், இல்லை பெரிய போட்டால் கவுந்துரும்ல, அதுக்காக.
இதெல்லாம் ஸ்விம்மிங் பூல்ல இறக்கிட்டோம். மித்ததெல்லாம் ஸ்விம்மிங் பூல்ல இருக்கல, மண்ணில் இறக்குற மாதிரி. இது ஸ்விம்மிங் பூல் தண்ணியில நீச்சல் அடிக்கும்ல மீன்.
ஓ, இவங்க எண்ணெயில் நீச்சல் அடிக்கிறாங்களோ?
இது
நல்லா பொரியட்டும்.
பெருங்காயம் கட்டி தான் போடணுமா? என் பெருங்காயம் தூள் இதெல்லாம் போடக்கூடாதா?
பெருங்காயத்தூள் வந்து போடலாம் தம்பி, அது சாம்பார் இதுகளுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது பெருங்காயத்தூளை விட இது நம்மளாம் வறுத்து அரைக்கும் போது இன்னும் எண்ணெயில் வறுத்து அரைக்கிறோமா வாசம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்ல.
அது நல்லெண்ணெய் ஊற்றி வேற அரைக்கிறோம். அதுக்கு இதுல
நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வறுபடும் போது
நல்லெண்ணெய் தான் ஊற்றுனாங்க, நெய் ஊற்றலாமான்னு தெரியல.
நெய்யில் ஊற்றக்கூடாதுப்பா. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வறுக்கும் போது வாசமே வேறையாக இருக்கும். நல்லா பொரியணும்.
சிக்கன் பொரிக்கிற மாதிரி.
இல்லை தங்க, அது பொரியிறது கலரும் இதுவும் மாறும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றவா?
போதும் போதும் போதும். பரட்டி பரட்டி விடணும். அப்போ தான் நாலா பக்கமும் செவக்க வறுபடும். பரட்டாமல் இருந்தால் ஒரு பக்கம் வறுபட்டு ஒரு பக்கம் வறுபடாமல் இருக்கும்.
இது ஏதோ செய்யற மாதிரி இருக்கு.
என்ன சிக்கன் இதுக்கு பொரிக்கிறாப்புல உனக்கு தெரியுதா?
இல்லை இல்லை,
வாசம் தெரியுதா? பொரியிற வாசம்.
காரா பூந்திலாம் அப்படிதான் பண்ணுவாங்க.
ஓ, காரம் வந்து இப்படி பண்ணுவாங்களா? எப்படி?
அப்படியே பரட்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஓ, எல்லா ஐட்டங்களும் பரட்டி விட்டாதான்ப்பா எல்லா பக்கமும் வேகும். இந்த பார்த்தீங்களா, கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம கிளி கிளிப்பு மாதிரி கிளி கிளி.
கிளி கிளுக்க மாதிரி கிளுக்கு கிளுக்குன்னுதா.
நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் வச்சிடக்கூடாது, சட்டி சாஞ்சிரும். அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதான்.
அதே இதையோட கொட்டிடுறதா?
ஆமாம், அதோட இப்படியே எடுத்து அப்படி போட வேண்டியதான்.
என்ன
என்ன அது பாட்டுக்கு இருக்கட்டும், அவ்வளோதான். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாதே, வெறும் வறுத்ததை மட்டும் எடுத்து போட்டு கண்கரண்டி.
அதுதான் கண்கரண்டி. அடிகரண்டி, கண்கரண்டி.
அவ்வளோதாங்க, எல்லாம் வறுத்து முடிச்சாச்சு. நல்லா ஆறணுன்னா நம்ம
ரைஸ் மில்ல போய் வறுத்து முடிச்சு டயர்ட் ஆயிடுச்சு, அதான் உட்காந்தாச்சு. நல்லா வறுத்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து ரைஸ் மில்ல போய் மிக்சிங்கில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்தோம்னா வீட்டு குழம்பு மசால் பொடி ரெடி. இந்த மசால் பொடியில குழம்பு வச்சு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி நான் சொல்றேன் எப்படி இருக்குன்னு.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு அரைக்க வரும்போது பார்த்திங்கன்னா மணி 6 ஆயிடுச்சுங்க. நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி அங்கேயே ஒரு 10 நிமிஷம் நல்லா உணர விட்டாச்சுங்க. அந்த ஹீட்டு போகிற அளவு உணர விட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம
மசால் பொடியை அரைச்சி தயாராகிடுச்சு.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம மீன் குழம்பு கலரையும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா பொடி வாசமாக. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ அரைச்சிருக்கேங்க. 1 கிலோ மல்லி, 1 கிலோ வத்தல், மித்த ஐட்டம்லாம் போட்டது எல்லாம் சேர்த்து 3 கிலோ செட்டு அரைச்சி இருக்குது. உங்களுக்கும் தேவைன்னா சொல்லுங்கள். நம்ம
ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி,
வயசானவங்க
பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்காக நம்ம வீட்டிலையே நல்ல ஹோம்மேட் மசால் பொடி நல்ல தரமான பொருட்களை வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு பக்குவமாக வறுத்து அரைச்சி உங்களுக்கு நாள் கணக்காக வச்சு இருக்கிறபடி நல்ல தரமான மசால் பொடி நம்மகிட்ட கிடைக்கும்.
ஹோம்மேட் மசால் பொடி, கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நம்ம வீட்டு மசால் போட்டு கார சாரமாக மீன் குழம்பு வச்சாச்சுங்க. டேஸ்ட்டு செம்ம சூப்பருங்க.
என்னங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான ஹோம்மேட் மசால் பொடி எப்படி அரைச்சோன்னு பார்த்தீங்களா? இது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். இதோட வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் தேவையான பொருட்கள் இருக்குங்க. கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, பூச்செடியை ரோஸு, மல்லிகை பூச்செடிகளுக்கான டிஏபி, என்பிகே, மீன் அமிலம் இருக்குங்க. இதுவும் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். கொரியர் அண்டு சின்ன வேணும்னா கொரியரில் அனுப்பிச்சுருவாங்க. பல்காக வேணா பார்சல் சர்வீஸில் அனுப்புவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்கள். பாய் பாய். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாய் பாய்.